எல்லாம் வல்ல இறையருள் துணை இருக்கட்டும். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மு. கலைவாணன். நம்ம ஒவ்வொரு பகுதியிலும் ஜாதகத்தில் வரக்கூடிய விஷயங்களை எடுத்து ரொம்ப டீப்பாக மருத்துவ ரீதியாக நம்ம அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ என்ன பண்ணணும்னா, துலாம் லக்னத்தில் 6ஆம் இடம் சனியும் கேதும் இணைந்திருந்தால் மருத்துவ ரீதியாக சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி நம்ம பார்க்கலாம். பொதுவாக 6ஆம் இடத்தோட இயல்பு வந்து தீரக்கூடிய கடன், தீரக்கூடிய பிரச்சனைகள், அதாவது தீரக்கூடிய உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே 6ஆம் இடம் வந்து கொஞ்சம் மறைவு ஸ்தானம் தான், அது கொஞ்சம் பலவீனமான ஸ்தானம் தான். அதுல வந்து இந்த சனியும் கேதுவும் ஜாயின் பண்ணும்போது என்ன மாதிரி விஷயங்கள் வருதுன்னா, பொதுவாக சனியோட கேரக்டர்ஸ் எப்படி இருக்கும்னா, மருத்துவ ரீதியாக கிரானிக் டிசீஸை வந்து கொண்டு வரும். கேது வந்து இருக்கிறதால என்ன ஆகும்னா, அதாவது கண்டுபிடிக்க முடியாத மறைமுக நோய்கள் கொண்டு வரக்கூடியது கேது. அதாவது நிறைய டெஸ்ட் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் சரியான காரணத்தை வந்து அவங்களால டயக்னோஸ் பண்ண முடியாது. அப்போ குருவும் இந்த சனியும் கேதுவும் சேர்ந்து வரும்போது எந்த மாதிரியான நோய்கள் இருக்கிறதே வந்து கணிக்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடியது தான். மறைமுக நோய்களை கொண்டு வந்து நீண்ட கால கிரானிக் டிசீஸ் வந்து கொண்டு வரக்கூடியது இந்த சனியும் கேதுவும். அப்போ 6ஆம் இடத்துல இவங்க இணையும் போது உடம்பு ரீதியா என்ன மாதிரி பிரச்சனைகளை கொண்டு வராங்கன்னா, ஸ்கின் அலர்ஜி கொண்டு வருவாங்க. எக்ஸிமா போன்ற காலாஞ்சகப்படை, சொறி, சிரங்கு போன்ற பலவிதமான தோல் சார்ந்த நோய்களை வந்து கொண்டு வருவாங்க. அதுக்கு நம்ம உணவுல நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா, அருகம்புல் சாறு காலையில வெறும் வயிற்றுல ஒரு 48 நாட்கள் நம்ம தொடர்ந்து குடிச்சிட்டு வரலாம். வேற என்ன பண்ணலாம்னா, கேரட் ஜூஸ் எடுத்து எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணலாம். எங்கெல்லாம் வந்து எக்ஸிமா இருக்கோ, எங்கெல்லாம் வந்து ரொம்ப தோல் அரிக்குதோ அந்த இடத்துலலாம் நீங்கள் கேரட் ஜூஸை வந்து அப்ளை பண்ணணும். ஒரு 20 மினிட்ஸ் கழிச்சு நீங்கள் குளிக்க போகலாம். இது ரொம்ப சூப்பரான ஒரு விஷயத்த, நல்ல ரிசல்ட்டை கொண்டு வரும். அடுத்தது வந்து இந்த சனியும் கேதுவும் இணைந்து இருக்கிறதால தூக்கம் வந்து சரியா வராது. தூக்கம் வந்து ரொம்ப பாதிக்கும், டீப் ஸ்லீப்பே போகாது. பொதுவாகவே வந்து இன்னைக்கு செல்போன் வந்த பிறகு நைட்டு தூங்குற டைம் எல்லாருக்கும் மாறி போச்சு. 10 மணிக்கு தூங்குறவங்கெல்லாம் இப்போ வந்து 1 மணி 2 மணி ஆகுது. சும்மாவே அந்த செல்போன் அடிஷனுக்கு ஆளாயிட்டதால் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாருக்கும் இல்லாமல் பொதுவாக இவங்க சனியும் கேதுவும் 6ஆம் இடத்துல இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கும். ஏன்னா 10 மணிக்கு கண்டிப்பாக படுக்க போயிடணும். அப்படி படுக்கிறப்போ மிஸ் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்? தூக்கமே வராது. தூக்கமே வரலன்னா அடுத்த நாள் எப்படி இருக்கும்? ஒரு மாதிரி இரிட்டேஷனாக இருக்கும். எதுவுமே வந்து நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது, வெறுப்பாக இருக்கும். நம்மளோட வேலையில கவனம் செலுத்த முடியாது தூக்கம் சரியா இல்லைன்னா. அப்போ என்ன பண்ணலாம்?
உணவு ரீதியாக என்ன பண்ணலாம், கசகசாவை அரைச்சி சூடான பாலில் கலந்து நம்ம குடிக்கலாம். அது வந்து தூக்கத்தை வந்து நல்லா வர வைக்கும். இது மாதிரியான இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயத்த நம்ம எடுத்து சரி பண்ணிக்கலாம். ஆனால் கரெக்டான நேரத்துக்கு தூங்க போகிறதுக்கு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். தூக்கம் வருதோ இல்லையோ கரெக்டான டைமுக்கு நீங்கள் போயிடணும். அதே போல் சாப்பிட்டுட்டு உடனே படுக்கக்கூடாது. அது சில பேருக்கு வந்து ஒரு ஹேபிட் இருக்கு. நல்லா ஹெவியாக சாப்பிடுவாங்க, சாப்பிட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கூட இல்லாமல் போய் படுத்துடுவாங்க. அப்படி பண்ணாலும் சரியாக தூக்கம் வராது. ஏன்னா டைஜஷனுக்குன்னு ஒரு டைம் நம்ம எடுத்துக்கணும் இல்லையா? 8 மணிக்கு நைட்டு நீங்கள் சாப்பிட்றதா இருந்தால் 10 மணிக்கு தூக்கத்துக்கு போகணும். அதுதான் வந்து கரெக்டான ஒரு ஃபார்மேட். இந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணாவே இந்த சனியும் கேதுவும் 6ஆம் இடத்துல இணைஞ்சு வர பிரச்சனைகள் வந்து ஈஸியாக நம்ம தப்பிக்க முடியும். இந்த 6ஆம் இடத்துல குருவும் இந்த சனியும் கேதுவும் இருக்கிறதால என்ன மாதிரியான விஷயங்கள் உடம்பு ரீதியான எலும்பு அதிகமாக பாதிக்குது. மிக முக்கியமாக calcium deficiency, vitamin D deficiency கொண்டு வருது. இப்போ கால்சியம் எதில் கிடைக்குது? வெந்தயத்தில் அதிகமாக கிடைக்குது. அப்போ வெந்தயத்தை முளைக்கி விட்டு அது மாதிரி நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வரலாம், அது பெஸ்ட்டாக இருக்கும். விட்டமின் டி சன்லைட்டில் தான் கிடைக்குது. காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ள ஒரு 5 நிமிஷம் நேரடியாக சூரியனை பார்த்தா போதும், அது நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். உணவுல வந்து ஆரஞ்சில் நிறைய விட்டமின் டி இருக்குது, அதையும் நம்ம எடுத்துக்கலாம். இது மாதிரி விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணலாம். பழங்களை வந்து என்ன எடுக்கணும்னா பப்பாளி எடுக்கலாம், வாழைப்பழம் எடுக்கலாம். இதெல்லாம் வந்து அவங்க உடம்பை வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும். காய்கறிகளில் வந்து என்ன எடுக்கலாம்னா பீர்க்கங்காய், சுரைக்காய், அவரைக்காய், வெள்ளரிக்காய் போன்ற நீர் சத்து உள்ள காய்கறிகளை எடுக்கிறது சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். உணவை பொறுத்த வரைக்கும் எதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னா ஜங்க் ஃபுட்டு சாப்பிடக்கூடாது. இன்னைக்கு வந்து நிறைய பிரியாணி கடைகள் வந்து ரோட்டுக்கு ரோடு திறந்து வச்சுருக்காங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா அதெல்லாம் வந்து செரிமானத்தை வந்து பாதிக்குது. அதிகப்படியான விருப்பங்கள் வந்து மக்களுக்கு எதில் இருக்குன்னா அசைவ உணவை சாப்பிட்றதுல தான் இருக்கும். அசைவ உணவு வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகாது. ஆனால் சில பேர் சொல்லுவாங்க அசைவ உணவுல தான் சத்துக்கள் இருக்குன்ட்டு, அசைவ உணவு தான் ரொம்ப டேஸ்ட்டுன்ட்டு. அப்போ வந்து குருஜி சொல்லுவார், இப்போ வந்து எது வந்து பலமான விலங்கு? யானை, குதிரை. யானையும் குதிரையும் என்ன மாதிரி ஃபுட்டு டயட்டை ஃபாலோ பண்ணுது? அசைவமாக சாப்பிட்றது இல்லை, சைவம் தான் சாப்பிடுது. ஸோ யானை வந்து காட்டுக்கே ராஜான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு பவர்ஃபுல். அது வந்து வெஜிடேரியன் டயட்டை தான் ஃபாலோ பண்ணுது. அதே போல் அசைவம் தான் டேஸ்ட்டுன்னு நம்ம சொல்கிறாங்க. அசைவத்தை வாங்கி அப்படியே நம்ம சாப்பிட்றோம், சைவம் அதில் சேருதில்லை. மசாலா கலந்தாதான் அதுக்கு டேஸ்ட் வரும். எல்லாருமே வந்து சிக்கன் வாங்கிட்டு அதை அப்படியே கழுவி சாப்பிட்றாங்களா? கிடையாது. அசைவத்தில் டேஸ்ட் கிடையாது. சைவம் அந்த மசாலா பொருட்கள் சேர்றதால அந்த டேஸ்ட் வருது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து அனலைஸ் பண்ணி நம்ம உடம்பை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உண்டான விஷயத்த நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா எதிர்காலத்தில் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக வருது. இப்போவே அதிகம்தான், இன்னும் அதிகம். ஏன்னா இன்னைக்கு வந்து பிரியாணி கடைகளும் அதே மாதிரி டீ கடைகள் வெவ்வேறு விதமான பேரில் வந்து டீ கடைகள் அதிகமாகவே வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ டீ குடிக்கிறதுல ரொம்ப ஒரு சர்வசாதாரணமாயிடுச்சு. அதே போல் மது பழக்கம், புகை பழக்கம், இது எல்லாமே வந்து தடுக்கப்பட வேண்டியது. மிக முக்கியமாக இந்த 6ஆம் இடத்துல இந்த சனியும் கேதுவும் இருக்கிறதால நல்ல உணவு பழக்கத்தை வந்து நீங்கள் ஏற்படுத்திக்கிறது தான் இதுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து நம்ம தவிர்க்கிறதுக்கு ரொம்ப மிக முக்கியமான காரணம். அப்போ இந்த மாதிரி வந்தவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு யோகால என்ன பண்ணலாம்னா பத்மாசனம், சூரிய நமஸ்காரம், ஆசனங்கள், மாற்றாசனங்கள் ஒரு ஃபார்மேட்டே இருக்கு. அதெல்லாம் வந்து கரெக்டாக யோகா ஆசிரியர் மூலமாக கற்றுக்கிட்டா தான் ரொம்ப நல்லது. ஏன்னா யோகாலாம் ரொம்ப நுட்பமான விஷயம். நம்ம என்னதான் வந்து புக்கில் படித்து பண்ணுறதை விட ஒரு ட்ரைனர் இருந்தால் நமக்கு வரக்கூடிய சந்தேகங்களை அது தீர்த்து வைப்பார். இன்னொன்று நம்ம பண்ணுற மிஸ்டேக்கை அவர் திருத்துவார். சின்ன சின்ன கரெக்ஷன் பண்ணாவே நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்குது. இந்த யோகா பண்ணும்போது மனசும் ஆரோக்கியம் அடையுது, உடலும் ஆரோக்கியம் அடையுது. இன்னொரு விஷயம் என்னன்னா முத்திரைகளும் ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். இதுக்கு என்ன முத்திரை நம்ம பண்ணலாம்னா வாயு முத்திரை பண்ணலாம். ஏன்னா இதுல வந்து ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸ் வரும். இந்த சனியும் கேதுவும் 6ஆம் இடத்துல இருக்கிறதால இந்த மூட்டு பிடிப்பு, மூட்டு வலி போன்ற பிரச்சனைகள் இருக்கிறதால வாயு முத்திரை ரொம்ப நல்லா வேலை செய்யும். வாயு முத்திரை எப்படின்னா இதுதான். ஆள்காட்டி விரல் வந்து கட்டை விரலோட அடிப்பகுதியை டச் பண்ணிட்டு கட்டை விரல் லைட்டாக மடக்கிக்கணும். இதுதான் வாயு முத்திரை. இந்த வாயு முத்திரை பண்ணும்போது 20 நிமிஷம் தான். எப்போல்லாம் நீங்கள் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் இது பண்ணால் ரொம்ப பெஸ்ட்டு தான். இந்த சனியும் கேதுவும் இணைஞ்சு இருக்கிறவங்களுக்கு இந்த வாயு முத்திரை மிகப்பெரிய வரப்பிரசாதமாகவே இருக்கு. ஆனால் தொடர்ந்து பண்ணணும். முத்திரைகள் வந்து ஒரு வாரம் ஒரு 10 நாள் பண்ணிட்டு எனக்கு பெரிய ரிசல்ட் இல்லைன்னு சொல்லக்கூடாது. ரிசல்ட்டும் பெருசாக வராது. ஆனால் ஒரு 48 நாட்கள், 108 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து பண்ணீங்கன்னா சூப்பரான ரிசல்ட் இருக்கும். நீங்களே அதை நல்லா ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இது மாதிரி வாக்கிங் கூட பண்ணலாம். எனக்கு எதுவுமே பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ கடைசியாக நம்ம சொல்லக்கூடிய சொல்யூஷன் வந்து என்னன்னா நடைப்பயிற்சி தான். எதுவுமே பண்ணலன்னா அட்லீஸ்ட் வாக்கிங்காவது போவாங்க. இன்னைக்கு நிறைய பேர் வந்து என்னன்னா பக்கத்து கடைக்கு ஒரு மளிகை சாமான் வாங்குறது எதாக இருந்தாலும் அதுக்கு கூட நம்ம வந்து டூ வீலரில் தான் பயன்படுத்தணும். இப்போ எவ்வளோ தூரம் உங்களால் நடந்து போக முடியுமோ அவ்வளோ தூரமாக நீங்கள் நடந்து போங்க. இது வந்து என்ன பண்ணும்னா உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கணும். இன்னைக்கு எல்லாமே வந்து மெஷின்ஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் வீட்டுக்கே டோர் டெலிவரி கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. அது சாப்பாடுலேருந்து எல்லாமே அப்படி ஆயிடுச்சு. அப்போது மனுஷன் வந்து ரொம்ப சோம்பேறி ஆயிட்டான். இந்த சோம்பேறி ஆனதால 60-70 வயசுக்கு மேலே வரக்கூடிய நோய்கள் எல்லாம் 20-30 வயசுலேயே வந்துருச்சு. ஏன்னா வந்து உடல் பயிற்சியே கிடையாது. டெய்லி வந்து ஒரு நாள் ஒரு மணி நேரம் வந்து இந்த சனியும் கேதுவும் 6ஆம் இடத்துல இருக்க உடல் பயிற்சி வந்து கண்டிப்பாக பண்ணணும். அப்படி பண்ணிக்கிட்டே இருந்தால் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம ஈஸியாக அதுலேருந்து வெளியே வர முடியும். 6ஆம் இடத்துல வந்து இந்த சனியும் கேதுவும் இணைஞ்சிருக்கிறதால உடம்பு ரீதியாக இன்னும் சில பிரச்சனைகள் வரும். அதில் மிக முக்கியமாக நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும், மன அழுத்தமும் வரும், ஆன்சைட்டி, தேவையில்லாத காரணத்துக்காக பயம், யாரோ நம்மளை வந்து பார்க்குறாங்க, எதுவுமே இருக்காது. ஆனால் சின்ன விஷயம் இருந்தாலும் அது பெருசு பண்ணி தன்னோட பிரச்சனையை வந்து அதிகப்படுத்திருக்காங்க இந்த சனியும் கேதுவும் இருக்கிறவங்க. அப்போ நரம்பு பிரச்சனைகள் எப்படி நம்ம வந்து ஓவர் கம் பண்ணி வரலாம்? கசப்பு சுவை சார்ந்த உணவுகள் எடுக்கலாம். அகத்திக்கீரையில் இருக்கு, பாவக்காயில் இருக்கு, வெந்தயத்தில் இருக்கு. அதே போல் தானியங்கள் வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற விஷயங்கள், கம்பு, சாமை, கேழ்வரகு, இதெல்லாம் வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். ஓட்ஸ் கஞ்சி வந்து நம்ம கொடுக்கறது பெஸ்ட்டாக இருக்கும். பழங்களில் வந்து கொய்யாக்காய் சாப்பிட்றது ரொம்ப பெஸ்ட்டான ஒரு விஷயமா இருக்கும். கீரையில் வந்து முருங்கைக்கீரை, பசலைக்கீரை, இது ரெண்டு கீரையும் தொடர்ந்து ஒரு நாள் முருங்கைக்கீரை, அடுத்த நாள் வந்து பசலைக்கீரை மாறி மாறி சாப்பிட்டுக்கிட்டே வந்தால் இந்த சனியும் கேதுவுக்கும் உண்டாகக்கூடிய பிரச்சனைகளை ரொம்ப ஈஸியாக நம்மளால் ஓவர் கம் பண்ணி வர முடியும். ஸோ இந்த நரம்பு பிரச்சனைகள் பாதிப்பு காரணமாக தூக்கம் வந்து சரியாக வராது. அப்போ அந்த தூக்கமின்மையை போக்குறதுக்கு அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அது GV20ங்கிற ஒரு பாயிண்ட். அது எப்படி வந்து கணக்கெடுக்கணும்னா, காதோட நடு மையம் இருக்குல்ல, நடு மையத்துலேருந்து அப்படியே ஒரு கோடு மாதிரி இருக்குது, உச்சந்தலை வரும். உச்சந்தலையில GV20, அந்த இடத்துல வந்து ஒரு நிமிஷம் மிதமான அழுத்தம் கொடுத்தா நல்லா தூக்கம் வரும். அடுத்த விஷயமா நம்ம என்ன பண்ணலாம்னா, LI4ங்கிற பாயிண்ட் இருக்கு, அதையும் நம்ம வந்து ப்ரெஷர் கொடுக்கலாம். அது எப்படின்னா, இந்த விரலும் சேர்ந்து வரக்கூடிய இந்த இடத்துல, கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் இணையிற இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் LI4ன்னு, அதுல வந்து ஒரு நிமிடம் மிதமான அழுத்தம் கொடுக்கலாம். ரெண்டு கைகள்லையும் நம்ம கொடுக்கலாம். இப்படி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, ஏதாவது வலி உடம்புல வந்து இந்த சனியும் கேதுவால் வரக்கூடிய ஜாயிண்ட் ஸ்டிப்னஸ், மூட்டு வலி போன்ற பல பிரச்சனைகளுக்கு இந்த ரெண்டு அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸுமே நல்ல தீர்வாக இருக்கும். நீங்கள் வந்து மருந்துகளும் எடுக்கணும். நோய்களுக்கு தகுந்த மாதிரி தான், கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து ரியாக்ட் பண்ணணும். நான் வந்து வெறுமனே இயற்கை வைத்தியம் மட்டுமே பண்ணிக்கன்னு சொல்லக்கூடாது. அதுக்கேற்ற சித்தா மருந்துகள் இருக்கு, அதையும் நம்ம எடுத்துக்கலாம். அமுக்ரா சூர்ணம் இருக்கு, சங்கு பப்பம் இருக்கு, ஆறுமுக செந்தூரம், இந்த மாதிரி நோயாளிக்கு தகுந்த மாதிரி அவங்களோட ஜாதகத்துல இந்த 6ஆம் இடத்துல குருவும் சனியும் கேதுவும் சேர்ந்திருந்தா என்ன மாதிரியான பிரச்சனைகளை நம்ம அனலைஸ் பண்ணிட்டு நம்ம அதுக்கேற்ற மருத்துவம் வந்து நம்ம கொடுக்கலாம். ஸோ இது எல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். உணவு, ஆசனம், மாற்றாசனம், யோகா, முத்திரைகள் இது எல்லாமே கம்பைன் பண்ணி ஒருங்கிணைந்த ஒரு மருத்துவமாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனையிலேருந்து ஈஸியாக வெளியே வர முடியும். நன்றி, வணக்கம்.